துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுக்கு மூத்த சகோதரி இருக்காங்க அல்லது சகோதரர் இருக்காங்க, அல்லது உங்களுடைய பெண் நண்பர்களால் ஏற்றம் அல்லது முன்னேற்றம் அல்லது அவர்களால் நன்மை, அவர்களால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். அதோட குறிப்பாக இந்த வாரம் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. உங்களுடைய மன வாழ்க்கை சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் கணவன் மனைவிக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வாரத்தில் வேலை வாய்ப்புகள், உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் குரு 9ஆம் இடத்துல இருக்கார். அப்படி இருந்தால் வேலை இருக்குது, வருமானம் இருக்குது. ஏன்னா சனி பகவான் அங்கே தான் இருக்கார். ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு கொடுப்பார். எனக்கு வேலை இல்லை, வேலையை விட்டு வெளியில் வந்துட்டேங்கிறவங்க ட்ரை பண்ணுங்கள், பெட்டராக ஜாப் இருக்குது. வயசாகிடுச்சு, இனிமேல் வேலை கிடைக்குமா தெரியலங்கிறவங்களும் முயற்சி பண்ணுங்கள், ஜாப் இருக்குது. யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணுறீங்களோ பண்ணுங்கள். இந்த வாரத்தில் change of profession, change of places and change of companies அப்படிங்கிற சுச்சுவேஷன் நிறைய துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. இல்லாமல் ரோல் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. ஸோ இந்த வாரத்தில் ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா உண்டு. உங்களுடைய 5ஆம் இடத்துல ராகு அவரும் குருவோட இருக்கிறது. ஸோ இந்த வாரத்தில் குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், இது அத்தனையும் இருக்குது. யாரெல்லாம் குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு கிடைப்பதற்கான சுச்சுவேஷன் இதுவும் இந்த வாரத்தில் துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது பரவாயில்ல. ஸோ முதல்ல சொன்னதான், பட் இருந்தால் கூட பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா லாபத்தை அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. திரும்ப சொல்கிறதுக்கு காரணம் கவனமாக இருங்கங்கிறதுக்காக தான். ஏன்னா உங்களுடைய 8ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்குறாரு, சனி பார்க்குறாரு. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் இழப்பு 8ஆம் இடம். ஆகனால இதனால் இது விஷயத்தில் கவனம். தேவையில்லாத எந்த விஷயத்திலையும் இந்த வாரம் தலையிடாதீங்க. குறிப்பாக கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையாக இருங்க. யாருக்கும் பெருசாக செக்யூரிட்டி கொடுக்கறது அல்லது சூரிட்டி போடுறது இதெல்லாம் கவனமாக இந்த வாரத்தில் இருங்க. ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மகாலட்சுமியும் சிவபெருமானையும் நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க.